தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பம் அனுப்பி அவை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு விசேட கடிதம் ஒன்று வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக இந்த விசேட கடிதம் வழங்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களத்தின் தென்மாகாண உதவி ஆணையாளர் எம் எல் ஏ சஞ்சீவ தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
ஒருநாள் சேவையினூடாக தென்மாகாண காரியாலயத்தில் முன்னூறு தேசிய அடையாள அட்டைகள் நாள்தோறும் விநியோகிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்த ஒரு பாகத்தில் வசிப்பவரும் இதற்காக விண்ணப்பம் அனுப்ப முடியும் என குறிப்பிட்டுள்ளார். சாதாரண சேவையினூடாக வருடம் ஒன்றுக்கு நாற்பதாயிரம் முதல் நாற்பத்தையாயிரம் தேசிய அடையாள அட்டைகள் வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் ஆறு மாத காலப்பகுதியில் இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஆறு அடையாள அட்டைகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். விண்ணப்பம் செய்த அனைவருக்கும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக தேசிய அடையாள அட்டைகளை விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.